திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi அன்பர்களுக்கு அடியேன் மாயோனின் அன்பு வணக்கங்கள். இந்த அமர்வில் திருப்பாவை பதினாலாம் பாசுரத்தையும் திருவெம்பாவை பதினாலாம் திருப்பாட்டையும் சிந்திக்கலாம். முதலில் ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பதினாலாம் பாசுரம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். முதலில் பாசுரத்தை அனுபவிப்போம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கும்பினகான், செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய், சங்கடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். போன பாசுரத்துல ஆண்டாள் நாச்சியார் போதரி கண்ணினாய் புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் என்று கண்ணை மெய்வாய் கண்மூக்கில கண்ணை சொல் சுட்டி காட்டினார். இந்த பாடலில் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய், ஐம்புலன்கள்ல நாவு. இப்ப பாடலை பார்க்கலாம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், துயிலெழுப்ப வந்த அந்த பெண்ணிடம் இன்னும் துயிலெழும்பவில்லையாங்கிறாய், விடியவில்லை என்று அந்த பெண் சொல்லியிருக்க வேண்டும். அப்போ விடியதற்கு அடையாளமாக புள்ளும் சிலம்பினகான் அப்படின்னு சொல்றதுலேருந்து கொஞ்சம் வித்தியாசமாக இந்த பாடல்ல கதிரவன் வரும்பொழுது தாமரை மலர்வதும், சந்திரன் மலரும் வரும்பொழுது இரவு நேரத்தில் அல்லி மலர்வதும், இரவில் மலரும் அல்லிப்பூ, இந்த இரண்டு நிகழ்வுகளும் காலத்தை உணர்த்துவன. அப்போ இந்த தோழிமார்கள் சொல்கிறார்கள், பொழுது விடிந்து விட்டது, தாமரை மலர்ந்து விட்டது, அல்லி மலர் ஆம்பல் வாய் கூம்பி விட்டது, ஆதலால் நீ அதை உணர்ந்து கொள் அப்படின்னு சொல்றாங்க. அது எனக்கு தெரியாதே அப்படின்னு உள்ள இருக்கவ சொல்றா. ஆனா வீட்டு கதவை திறக்கல, இவங்க வெளியே நிற்கிறாங்க. அப்பதான் அவ சொல்றா, நான் சொல்றதை நீ நம்ப வேண்டாம், உன் வீட்டு தோட்டத்துக்கு பின்னாடி புழக்கடையில போய் பாரு, அங்க வந்து தாமரை மலரும் இருக்கு, ஆம்பல் மலரும் இருக்கு, அல்லி மலரும் இருக்கு, நீ வந்து போய் பார், நான் சொல்வதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டாம். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவி, தோட்டத்தில் இருக்கக்கூடிய குளத்துல, உங்கள் புழக்கடை தோட்டத்தில் இருக்கக்கூடிய வாவியுள் செங்கழுநீர் தாமரை மலர் வாய் நெகிழ்ந்து மலர ஆரம்பிச்சிருச்சு, வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான், அங்க இருக்கக்கூடிய அல்லி மலர் ஆம்பல் மலர் அது அதனுடைய இதழ்கள் மூடிவிட்டன, தாமரை விரிந்து விட்டது, போய் பார்த்துட்டு வந்து நீ சொல். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கும்பின கான். நான் எழுந்து போய் தோட்டத்துக்கு போய் நான் அதை போய் பார்க்கணும்ல, எனக்கு என்னை பொறுத்தளவில் இன்னும் விடியலை, அதனால நான் எந்திக்கலைங்கிற பாவனையில அந்த பெண் இன்னும் எழுது எழவில்லை. அப்ப இவங்க இன்னொரு அடையாளம் சொல்றாங்க. முனிவர்களும் யோகிகளும் தவ தவசிகள் என்று சொல்வார்கள். அவர்கள் அவர்கள் செங்கல் கலர்ல, செங்கல் பொடி கலர்ல, அதாவது காவி கலர், காவி நிறத்தில் உடை உடுத்திருப்பார்கள். கூரைனா உடை. செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர். காவி நிறம் உடையில தான் இருக்கும், ஆனா அவர்களுடைய பல் தூய்மையாக வெள்ளை வெள்ளைன்னு தான் இருக்கும். என்ன ஒரு கா பல்லுல காவி வந்துருச்சுன்னா வெத்தலை பாக்கு போயில போடுறாங்கன்னு அர்த்தம், தூய்மை குறைந்து விடும். அதனால தான் எங்க செம்மை இரு செங்காவி இருக்கணும், எங்க வெண்மை இருக்கணுங்கிறதையும் நாச்சியார் இணைத்து சொல்கிறார். செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் அவங்க தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். அவர்கள் அவர்கள் வணங்கக்கூடிய அவருடைய இறைவனுடைய கோயிலுக்கு கோவிலை திறந்து சங்கிடுதல் என்றால் காலை விடிந்து விட்டது என்று சங்கு சங்கோலி எழுப்பும் பொழுது அடுத்து ஏழில் இயம்ப நாதஸ்வரம் இயம்புவதற்கு மற்ற மற்ற ஏனையோருக்கும் திருக்கோயில் திறந்து விட்டது என்று அறிவிக்க அவர்கள் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவார் போதந்தார். அவர்கள் போகக்கூடிய சத்தமும் பார். நீ எப்படி நேத்தே வந்து என்னை எழுப்புவேன், எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய். இப்ப இந்த பெண் வந்து சிறுமி இல்லை, நங்கை, வளர்ந்த பருவம். எங்களை எல்லாருக்கும் முன்னாடி வந்து நான் எழு உங்களை முன்னாடி வந்து எழுப்புறேன்னு வாய் பேசின நங்கையே, உன்னை வாய் வெத்து வாய் தான், எழுந்த எழு எழமாட்டையா, நானாதாய், உனக்கு வெட்கம் இல்லையா, உன் நாவு சொன்ன பேச்சை நீ வந்து காக்கவில்லையே, உன்னுடைய பிராமிஸ் என்னாச்சு? எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், அகன்ற கைகளை கொண்ட சங்கு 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 சக்கரம் சக்கரம் ஏந்தும் தடக்கையன் தாமரை கண்ணாளனை பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாயின்னு சொன்ன உடனே அவ எழுந்து வந்துடுறா. இவர்களோட இணைந்து தோழிமார் அடுத்த தோழியை துயில் எழுப்பச் செல்கிறார்கள். அந்த அளவில் பதினாலாவது பாசுரம் மங்களகரமாக நிறைவானது. இனி மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதினாலாம் திருப்பாடலை காணலாம். முதலில் பாடலுக்குள் செல்வோம். காதார் குழையாட பைம்பூன் களநாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருள் ஆமா பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தம் ஆமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதம் பாதத்திறம்பாடி ஆடையிலோர் எம்பாவாய். போன திருவெம்பாவை திருப்பாடலில் அந்த மடுவை பார்க்கும் பொழுது எங்கள் பெருமாட்டியும் எம்கோனும் போன்றி செய்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப காணும் இடமெல்லாம் வந்து சிவசக்தியாக தோன்றும் அந்த காட்சியை சொன்னவங்க இந்த பாடல்ல இந்த பெண்கள் நீராடும் பொழுது நடக்கும் நிகழ்வுகளை எல்லாம் சிற்றம்பலத்தில் அவன் கூத்தாடுவது போல, அந்த கூத்து எப்படி இருக்கான், கூத்த பெருமானுடைய காதில் இருக்கக்கூடிய குழை ஆடுவது போல, காதார் குழையாட பைம்பூன் க கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட. இங்க கோதை என்பது பெருமாட்டி, சக்தி பெருமாட்டியை குறிப்பதாக கொள்ளலாம். காதார் குழையாட பைம்பூன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட. அந்த கோதை குழலின் சுற்றி அந்த அந்த மலர்களை எல்லாம் கோதை குழலை சுற்றி அந்த வண்டின் குழுக்கள் எல்லாம் மொய்த்து கொண்டு ஆடிக்கொண்டிருக்கின்றன. நாம் சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி, குளிர்ச்சியான இந்த புனல் நீரில் ஆடி சிற்றம்பலத்தை புகழ்ந்து பாடி, வேத பொருள் பாடி, வேதங்களெல்லாம் இறைவனை துதிக்கும் அந்த அந்த பொருளுக்கு பொருளான இறைவனை பாடி, அந்த பொருளும் பொருளுக்கு இலக்கணமான தத்துவமும் அதன் உட்பொருளுமான அப்பொருள் ஆமா பாடி, இறைவனின் சோதி திறம்பாடி, அவன் அணிந்துள்ள சூழ்கொன்றை தார்பாடி, அவன் கொன்றை மலர் மாலையை புகழ்ந்து பாடி, அவனே ஆதியாகி நின்ற திறம்பாடி, ஆதி திறம்பாடி, அவனே அந்தம் இறுதியாகவும் அவன் இருப்ப இருக்கும் அந்த சிறப்பையும் பாடி, ஆதி திறம்பாடி அந்த மாபாடி, பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன். இந்த ஆர்த்த பிறவியில் பல்வேறு பிறவிகளை எல்லாம் பிறந்து இறந்து எழு பிறவிகளை எல்லாம் நம்மை அறிவூட்டி நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை. இறைவனுடைய ஒரு கரத்துல வளையல் இருக்குன்னா அது அம்மையின் பாகம். அப்போ இது சக்தியை வியந்தது. பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை, அம்மை நம்மை வளர்க்கிறார், அவளின் பாதத்திறம்பாடி ஆடையிலோர் எம்பாவாய் என்று சிவசக்தியின் கருணையை வியந்து அது அம்மையும் அப்பனுமாக அம்மையப்பன் நிகழ்த்தும் திருக்கூத்தை காண்பது போல காதார் குழையாட பைம்பூல் க கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம்பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமாபாடி சோதி திறம்பாடி சூழ்தொன் கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்த மாபாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத் திறம்பாடி ஆடையிலோர் எம்பாவாய் என்று ஒரு பிரமிப்பை உண்டு பண்ணிய பண்ணிய மிக செறிவான திருவெம்பாவை பாடலை சிந்தித்தோம். இனி அடுத்த அமர்வில் திருப்பாவையின் பதினஞ்சாவது பாசத்தையும் திருவெம்பாவையின் பதினஞ்சாவது திருப்பாட்டையும் சிந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மாயோன். திருச்சிற்றம்பலம்.